எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். மீனம் ராசி 2025 ஆண்டுக்கான பலன்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு பல புதிய முன்னேற்றங்கள் மற்றும் சவால்கள் காத்திருக்கின்றன. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான நல்ல மாற்றங்கள், வெற்றிகள் மற்றும் சமாதானம் காணப்படும். பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் போன்ற துறைகளில் உங்கள் முயற்சிகள் பலனாகும். சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் அவற்றை சமாளித்து உங்கள் வழியை தொடர்வது மிகவும் முக்கியமானது. பொதுவான பலன்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் மற்றும் உயர்வு காத்திருக்கின்றன. தொழில் அல்லது வணிகத்தில் புதிய வாய்ப்புகள், பணப்பரிமாற்றங்கள் அதிகரிக்கும். உங்கள் திறமை, புதிய யோசனைகள் மற்றும் கடின உழைப்பை பின்பற்றுவதன் மூலம் நீண்ட கால நன்மைகள் கிடைக்கும். சில பொருளாதார சிக்கல்கள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை சரி செய்ய முடியும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் மற்றும் புரிதல் காணப்படும். வாழ்க்கை துணையுடன் நல்ல பொழுதுகளை கழிப்பதுடன் உங்கள் உறவுகளில் இனிமையுடன் வாழ்வது முக்கியம். மீனம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உடல் நலத்தில் சிறிது சோர்வு, உடல் வலிகள் ஏற்படக்கூடும், ஆனால் அதனை சரி செய்ய உடற்பயிற்சி மற்றும் தியானம் உதவும். மன அழுத்தம் மற்றும் ஆழமான கவலைகளையும் கவனமாக கையாள வேண்டும். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழில் துறையில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பரிமாற்றங்கள், தொழிலில் அதிக வெற்றிகள் உங்களை காத்திருக்கின்றன. பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு புதிய பயணங்கள், கல்வி அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் உள்ளன. சில பயணங்கள் உங்கள் தொழில்முறை முன்னேற்றத்தில் உதவும், அதனால் வெளி உலக அனுபவங்கள் உங்களுக்கு பயன்படுவதை உறுதி செய்யும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது சில இடங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தும், மேலும் உங்கள் எண்ணங்கள் மற்றும் முடிவுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஏப்ரல், ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். உறவுகள் மற்றும் குடும்பம். மார்ச் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். ஆரோக்கிய பராமரிப்பு. மே மற்றும் அக்டோபர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் இன்பம், பொருளாதார உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உங்கள் திறமைகள், செயல்பாடுகள் மற்றும் மனதை வைத்து எடுத்து வரும் முடிவுகள் இந்த ஆண்டின் வெற்றிக்கு அடிப்படை ஆகும். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.